எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஹோம்மேட் paneer தான் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி பனீர் நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் எப்படி வீட்டிலேயே வந்து சுத்தமான முறையில் பனீர் தயாரிக்கிறது அப்படின்னு தான் நீ செஞ்சு காட்ட போகிறேங்க. அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம சாதாரணமாக வந்து லெமன் பிழிஞ்சிட்டு பனீர் எடுப்போம், வினிகர் போடுவோம். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு தயிர் சேர்த்து தான் பனீர் செஞ்சு காட்ட போகிறேன். எங்கள் குட்டிமா வந்து பால்லாம் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மில்க் ஐட்டம்ல எல்லாமே வந்து அலர்ஜி. ஆனால் பனீர் அவங்களுக்கு ஒத்துக்கும். அதனால் வீட்லேயே நாங்கள் வந்து 3 லிட்டர் 4 லிட்டர் பால் வாங்கிட்டு செஞ்சு வச்சுக்குவோம். இன்றைக்கி வந்து நான் பஃபலோ பால், அதாவது எருமை பால் தான் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாக்கெட் பால் இல்லைன்னா பசும்பாலில் செஞ்சீங்கன்னா டக்குன்னு சீக்கிரமாக பனீர் வரும். இன்றைக்கி நான் இந்த பாலில் தான் செய்ய போகிறேன். ஒரு 2-3 நிமிஷம் லேட் ஆகும், அவ்வளோதானே தவிர பனீர் வந்து நல்லா கிடைக்குங்க. இப்போ நம்ம பனீர் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு அந்த பனீர்லேயே வந்து ஒரு ஃப்ரையும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பனீர் வீட்டிலேயே செய்கிறதுக்கு நான் ஒரு 3 லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம ஊற்றிட்டு காய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு தான் நம்ம காய்ச்சணுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நம்ம காய்ச்சிக்கலாங்க. இதில் வந்து பனீர் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி தயிர் எடுக்கிறேன். அதில் தயிரில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம பாலை காய்ச்சிடலாம். பாருங்கள், பாலில் இந்த மாதிரி ஏடு படிஞ்சு வருது இல்லையா, இந்த மாதிரி பொங்கி வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா ஆடை கட்டி பொங்கி நுரக்கட்டி வரும்போது அதுக்கப்புறமா தான் நம்ம தயிர் ஊற்றணும். இப்போ இது வந்து கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். கொதி பிடிச்சி வரும்போது இப்போ நான் வந்து தயிர் ஊற்றுறேங்க. தயிர் எடுத்து வச்சுருந்த தயிர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். நல்லா ஒரு குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டேஜ் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி வந்து பால் தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இப்போ கரண்டியில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் வரும்போதுமே நான் காட்டுறேன். பாலை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருக்கும்போது பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே பன்னீர் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. பன்னீர் வந்து இப்போ கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு நமக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிச்சி வருது. இப்போ நமக்கு பன்னீர் தனியாகவும் வே வாட்டர் தனியாகவும் நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கணுங்க. இது ஒரு 6-7 நிமிஷத்துலேயே நமக்கு இந்த ஸ்டேஜ் வந்துடும். இப்போ வந்து நமக்கு பன்னீர் கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டணும். வடிகட்டுறதுக்கு நல்ல ஒரு வெள்ளை துணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். ஆனாலும் அந்த தண்ணியை வந்து சூப்பு இந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் குழம்பெல்லாம் செய்யும்போது கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டினதை நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு சின்ன மூட்டை மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணிக்கணும்.
இந்த வே வாட்டரில் அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீரில் நமக்கு ப்ரோட்டீன் கிடைக்குது. இந்த வே வாட்டரில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து ரன்னிங் வாட்டர்லேயும் ஊற்றலாம். இந்த மாதிரி தண்ணி விட்டும் நம்ம அலசிக்கலாம். பாருங்கள், அந்த துணியில் இருந்த பன்னீரை நல்லா இந்த மாதிரி நான் ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன். அதில் இருக்க தண்ணியெல்லாம் இறுக்கி பிழிஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா செய்யலாம். நான் கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நான் வந்து தண்ணியில் காட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் இறுக்கி பிழிஞ்சு எடுத்துகிட்ருக்கேங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் வந்து இறுக்கி பிழிஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா தான் நல்லா பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா இறுக்கி பிழிஞ்சு எடுத்துடணும். இந்த டவலில் இருந்த பன்னீரை இப்போ பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கையால் மட்டமாக தட்டி விடுங்க. இப்போ நான் பூரி கட்டை தேய்க்கிறோம் இல்லைங்களா, அந்த கட்டையை வந்து மேலே தூக்கி வைக்கிறேன். அது மேலே நல்லா வெயிட் வச்சிடணும். நான் வந்து ஒரு சர்க்கரை தூக்க தான் இது மேலே தூக்கி வச்சுருக்கேங்க. நல்ல வெயிட்டாக இருக்கணும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இருக்கலாம். இருந்துச்சு அப்படின்னாவே பன்னீர் வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டுருங்க. நான் கொஞ்சம் வேலை இருந்ததால் இன்றைக்கி 1 மணி நேரத்துக்கு மேலேயே விட்டுட்டேங்க. இப்போ நம்ம பன்னீர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வீட்லேயே வந்து நமக்கு பன்னீர் கிடச்சிருச்சு. அதுவும் நல்லா சாஃப்டான ஹோம்மேட் பன்னீர் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த எட்ஜஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு நம்ம பீஸ் போட்டோம்னா நமக்கு வந்து ஸ்கொயராக கிடைக்கும். இப்போ இந்த கட் பண்ண எட்ஜஸ்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா பன்னீர் தோசை இந்த மாதிரி இல்லை ப்ரெட் சாண்ட்விட்சு இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. துருவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது பீசஸ் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஓரத்தை கட் பண்ணி தனியாக வச்சிடறோம். நமக்கு பீசஸ் வந்து எவ்வளோ பெரிய பீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பீசஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ பன்னீர் எல்லாத்தையுமே இப்போ நான் பிரித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள், 3 லிட்டர் பாலுக்கு நமக்கு இவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு. இப்போ பாருங்களேன், நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். நம்ம வீட்டிலையே வந்து கடையில் வாங்குற மாதிரி பன்னீர் வந்து டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. அதுவும் நீங்கள் பசும்பாலில் ரெடி பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே பன்னீர் நமக்கு கிடச்சிருங்க. நம்ம ஷாப்லாம் வாங்கும்போது இது அதிகமான விலை கொடுத்து வாங்குவோம். ஆனால் வீட்டிலையே செய்யும்போது நமக்கு வந்து பாலோட விலை மட்டும்தாங்க. கொஞ்சம் நமக்கு இதுக்காக வேலை செஞ்சாலுமே பன்னீர் நமக்கு நிறைய கிடைக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பன்னீர் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பன்னீர் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, கடலை மாவு வச்சு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி எல்லாம் வீட்டிலையே செய்யும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்தாச்சுங்க. அரிசி மாவு கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போ வந்து கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சுங்க. எலுமிச்சம்பழ ஜூஸு ஒரு 15 சொட்டு போல் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கொல கொலா பக்குவத்துக்கு கொண்டு வரணும். தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ பன்னீர் துண்டுகளை இப்போ சேர்த்துடலாங்க. பன்னீர் துண்டுகள் சேர்த்து நம்ம உடையாத அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். இதை நம்ம பெரட்டிட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம பெரட்டின உடனே நம்ம வந்து இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. இதுக்கெல்லாம் வந்து கடலெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் பன்னீர் ஃப்ரை நல்லாயிருக்கும். நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பெரட்டி பெரட்டி விட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஆயிலே கூட நம்ம டீப் ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாங்க. பன்னீர் கொஞ்சம் லேசாக வெந்து வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டா அந்த பன்னீரோட வெந்து வந்த கருவேப்பிலை நல்லா மொறுமொறுப்பாக நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மேலே முதந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிலே நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே இப்போ நம்ம வெளியில் எடுத்தாச்சு. கூடவே வந்து ஒரு ஆனியன் வச்சுட்டு லெமன் புழிஞ்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்குங்க, வெளியில் கிறிஸ்பாக இருக்கும். குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை நான் பிச்சு காட்டுறேன். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். நம்ம வீட்லேயே இந்த மாதிரி பன்னீர் ஃப்ரையெல்லாம் செஞ்சு கொடுத்தா குட்டீஸ் எல்லாம் வந்து ஹோட்டலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லவே மாட்டாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினா இந்த பன்னீர் ஃப்ரை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதே சமயத்தில் ஹோம்மேட் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு 3 லிட்டர் பாலில் செஞ்சு காட்டியிருக்கேன். இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.